வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று எஸ்பிஐ எக்மோர் மற்றும் எஸ்பிஐ மயிலாப்பூர் இந்த ரெண்டு பிரான்ச்சிலையும் ஏலத்தில் கார் விடுறாங்க, அதை பதிவிட்டிருக்கேன். ரெண்டையும் பார்த்து பயன்பெறுங்கள். முதல்ல வந்து எஸ்பிஐ எக்மோர் அதை பற்றி நான் போட்டிருப்பேன். அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சோடனே அடுத்தது என்ன செய்யும், மயிலாப்பூர் பிரான்ச்சோட கார் ஏலம் நடக்கும். அதில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருப்பேன். ஸோ அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். S B I State Bank of India home loan centre, பதினாறு வேனல்ஸ் சாலை, எக்மோர், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு. கார் ஏலம் விடுறாங்கங்க. S B I State Bank of India home loan centre, பதினாறு வேனல் சாலை, எக்மோர், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு. கார்கள் ஏல விற்பனை. கடன் வாங்கிய பேர் திருமதி Sai Swetha Embagam madam. Model Tata Altroz X Z one point two R T N B S six, பதிவு எண் டிஎன் ஃபோர்டீன் பதினாலு டபிள்யூ முப்பத்தேழு முப்பத்தொம்போது. மூணு லட்சத்து ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. இஎம்டி வந்து முப்பத்தஞ்சாயிரம். ஏழை அஞ்சு ஐயாயிரம் ஐயாயிரமாக நீங்கள் கூட்டி கேட்கணும். இதில் வந்து ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் வரும். நீங்கள் எந்த தொகைக்கு ஏலம் எடுக்கிறீங்களோ அதுக்கு அது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் பார்க்கலாம். கடன் வாங்கிய திருமதி Sai Swetha Embagam madam, Tata Altroz X Z one point two R T N B S six, பதிவு எண் டிஎன் பதினாலு டபிள்யூ முந்நூ முப்பத்தேழு முப்பத்தொம்போது, விலை மூணு லட்சத்து ஐம்பதாயிரம், முப்பத்தஞ்சாயிரம் இஎம்டி. ஏழை உயர்வு தொகை வந்து ஐயாயிரம். இந்த வீடியோவின் கடைசியில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் ஏழை தேதி ஏலத்தை பற்றி என்னென்ன கேட்க நினைக்கிறீங்களோ இந்த வீடியோவின் கடைசியில் நீங்கள் பாருங்கள். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில். கடன் வாங்கிய பெயர் ஆலோகம் Kavya Sadhana madam. Model Tata Harrier X Z two point zero L create Creotech B S four, பதி registration number T N eleven A Q zero முந்நூற்றி அறுபத்தொம்போது. கடன் வாங்கிய பெயர் ஆலோகம் Kavya Sadhana madam. Model Tata Harrier X Z two point zero L Creotech B S நாலு, பதி registration number T N eleven A Q zero முந்நூற்றி அறுபத்தொம்போது. பேங்க் கோட் பண்ணிக்க ப்ரைஸ் எட்டு லட்சத்து தொண்ணூற்றி ஓராயிரம். இஎம்டி வந்து எண்பத்தொம்பதாயிரத்தி நூறு. ஏழாயிரம் ஐயாயிரம் ஐயாயிரமாக நீங்கள் கூட்டி கேட்கணும். இந்த வீடியோவின் கடைசியில் வந்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலம் பார்த்தீங்கன்னா ஏழு தேதி, மொபைல் நம்பரு, இன்ஸ்பெக்ஷன் டேட் எல்லா விவரமும் அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். அதில் கடைசியில் கொடுத்துருக்க பாருங்கள். ஏழு தேதி எட்டு லட்சத்து தொண்ணூத்தோராயிரம், இஎம்டி எண்பத்தொம்போது எண்பதாயிரத்தி நூறு, ஏல அதிகரிப்பு வந்து ஐயாயிரம் கூட்டணும். இந்த வீடியோவின் கடைசியில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். ஏல தேதி மற்றும் நேரம் இருபத்தி ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஏலம் நடக்குங்க. அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா அந்த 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 அதுக்கு உள்ள டைமுக்குள்ளே கேட்கல, ஒரு மணிக்குள்ளே கேட்கலன்னா அஞ்சு அஞ்சு நிமிஷமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நல்லா கேட்டுக்கங்க. மின் ஏலம் இருபத்தேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும். வெற்றிகரமான ஏலத்தொகையில் எவ்வளோக்கு எடுக்கிறீங்களோ அதில் பதினெட்டு பர்சன்ட் நீங்கள் ஜிஎஸ்டி கட்டணும். இஎம்டின்னு ஒன்று சொல்லுவாங்க, முன்வைப்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பேங்க் என்ன ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்களோ அதில் பத்து பர்சன்ட் நீங்கள் கட்டணும். அதுக்கு வந்து லாஸ்ட் டேட் என்னங்கிறத சொல்லிடுறேன். ஏ ஏலம் வாங்க விரும்புகிறவங்க வந்து இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை நாலு மணிக்குள்ளே என்ன செய்யணும், State Bank of India R A C P C Egmore அப்படிங்கிறதுல செக்மோர் சென்னை அப்படிங்கிறதுக்கு டிமாண்ட் டிராஃப்ட்டு என்ன செய்யணும், எடுக்கணும். அதை எடுத்து அப்ளிகேஷனோட இஎம்டி தொகையை நீங்கள் சமர்ப்பிக்கணும். ஸோ இஎம்டி லாஸ்ட் டேட் வந்து இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணி வரைக்கும் State Bank of India R A C P C Egmore சென்னைங்கிறதுல demand draft எடுக்கணும். இஎம்டி தொகையை அதில் அப்ளிகேஷனோட செலுத்தணும். மற்றும் T N at C one India dot காமில் தங்கள் பெயரை பதிவு செய்து யூசர் ஐடி, பாஸ்வேர்டு இதை நினச்சலாம் இலவசமாக நீங்கள் வாங்கிக்கலாம். மற்றும் சி ஒன் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட்லேருந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு இலவசமாக எப்படி ஆக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, எப்படி ஏலம் எடுக்கிறதுன்னு ட்ரைனிங்கும் கொடுப்பாங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், T N at C one India dot காமில் உங்கள் பேரை பதிவு செஞ்சீங்க. இந்த இதை பண்ணிவிட்டு உங்களுக்கு யூசர் ஐடி, பாஸ்வேர்டு கொடுப்பாங்க. அதை நீங்கள் இலவசமாக வாங்கிக்கலாம். அது C one India private limited அவங்க தான் ஆக்ஷன் சர்வீஸ் ப்ரொவைடர். அவங்க உங்களுக்கு எப்படி ஆக்ஷன் எடுக்கணும்னு உங்களுக்கு ஆன்லைனில் உங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. ஸோ நீங்களே வீட்டிலேருந்து எடுத்துக்கலாம். இஎம்டிக்கு வந்து செக்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. வாகனங்களை பார்க்கணும் அப்படின்னா டாடா அல்ட்ரோஸுக்கு வந்து இருபத்தி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டாடா ஹரியரை போய் பார்க்கணும் அப்படின்னா இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கீழே ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போங்க. டாடா அல்ட்ரோஸுக்கு வந்து இருபத்தி மூணு டிசம்பர், டாடா ஹேரியருக்கு வந்து இருபத்தி நாலு டிசம்பர். வாகனம் இஎல்டி ஆய்வு விவரம் தொடர்பான உங்களுக்கு ஏதாவது விவரம் வேணும்னா மேலாளர் பாரத ஸ்டேட் வங்கி எழும்பூர், நல்லா கேட்டுக்கங்க. ஏலம் எடுக்கிறவங்க Melur State Bank of India மேலாளர் எக்மோர் அலுவலக நேரத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். லீவு நாளில் தொடர்பு கொள்ளாதீங்க. எண்பத்தொம்போது மூணு தொண்ணூத்தொம்போது ஜீரோ மூணு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது மூணு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் மூணு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது, எண்பத்தொம்போது மூணு தொண்ணூத்தொம்போது ஜீரோ முப்பத்தொம்போது ஜீரோ ஒம்பது. அவரை தொடர்பு கொண்டு கேட்கலாம். டாடா அல்ட்ரோஸை வந்து கேட்கணும் அப்படின்னா அவங்களுடைய ரெக்கவரி ஏஜென்ட் இருக்காங்க. அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். தொண்ணூத்தெட்டு நானூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி நாற்பத்தி மூணு, தொண்ணூத்தெட்டு நானூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி நாற்பத்தி மூணு, ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ரெண்டு ஒன்று நாலு மூணு. டாடா ஹேரியருக்கு வந்து காமதேனு அசோசியேஷன் தொடர்பு கொள்ளுங்க. எட்டு நாலு மூணு எட்டு ஒன்பது ஒன்பது நாலு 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 ஆறு, எட்டு நாலு மூணு எட்டு ஒன்பது ஒன்பது நாலு நாலு நாலு, எண்பத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலு நானூற்றி நாற்பத்தாறு. வங்கியின் இல்லைன்னா வங்கியின் அங்கீகரிக்கப்பட்ட சேவை வழங்குனர் இருக்கார் பிரபாகர் சாரை தொடர்பு கொள்ளவும். ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் நாலு நாலு ஆறு நாலு எட்டு அஞ்சு, தொண்ணூத்தெட்டு நானூற்றி நாலு நாற்பத்தாறு நானூற்றி ஐம்பத்தஞ்சு, தொண்ணூத்தெட்டு நானூற்றி நாலு நாற்பத்தாறு நானூற்றி ஐம்பத்தஞ்சு. இமெயில் இந்த கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்க. அதாவது நான் இன்னொன்று சொன்னேன்ல, அது வந்து முடிஞ்சு போச்சு எக்மோர். இப்போ வந்து மயிலாப்பூர் கிளையில் ஏலம் விடுறாங்க, அதை பார்க்க போகிறோம். So State Bank of India number நாலு, சாந்தோம் ஹைரோடு, மயிலாப்பூர், சென்னை நாலில் பார்க்க போகிறோம். மின்னஞ்சல் வந்து எஸ்பிஐ ஒன் ஒன்று ஏழு ஒன்று ஒன்பது மூணு at S B I dot co dot in. தொலைபேசி வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி எட்டு. மொபைல் வந்து தொண்ணூற்றி நாலு நாற்பத்தஞ்சு முப்பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தாறு, ஒன்பது நாலு நாலு அஞ்சு மூணு ஒன்பது அஞ்சு ரெண்டு ஒன்பது ஆறு, ஒன்பது நாலு நாலு அஞ்சு மூணு ஒன்பது அஞ்சு ரெண்டு ஒன்பது ஆறு. இதில் தொடர்பு கொள்ளவும். அலுவலக நேரத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள், லீவு நாளில் தொடர்பு கொள்ளாதீங்க. கார் கடன் அக்கௌண்ட் நம்பர் வந்து நாற்பது எழுபத்தெட்டு பதினாலு எண்பத்தஞ்சு எழுநூற்றி பதினாலு, நாற்பது எழுபத்தெட்டு பதினாலு எண்பத்தஞ்சு எழுநூற்றி பதினாலு. வாகன பதிவு எண் வந்து டிஎன் பதினொன்று ஏஎக்ஸ் எழுபது எழுபத்தி எட்டு, டிஎன் பதினொன்று ஏஎக்ஸ் எழுபது எழுபத்தெட்டு, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ரெண்டு தயாரிப்பு. மாடல் வந்து ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸு பன்னெண்டு கப்பா பெட்ரோல் காருங்க. இது இது என்னன்னா ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸு ஹுண்டாய் பெட்ரோல். மின் ஏலத்தின் டேட்டு வந்து இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழன் காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, காலை இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம், ப பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரும், அதை பார்த்துக்குங்க. ஓகேவா? அது நீங்கள் எந்த ஏலத்துக்கு தொகைக்கு எடுத்தீங்களோ அந்த தொகைக்கு ஏலத்தை கட்ட அந்த அமௌண்ட்டை கட்டணும். அம் அமௌண்ட் வந்து அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம், ஐம்பத்தஞ்சாயிரம் இஎம்டி முன்வைப்பு தொகை நீங்கள் கட்டணும். என்ன அந்த இஎம்டி எப்படி கட்டணும்னா எஸ்பிஐ ஹெச்எல்சி எம்ஆர்சி நகர் அப்படிங்கிறதுக்கு டிமாண்ட் டிராஃப்ட் எடுத்து கொடுக்கணும். ஏலத்தை வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான் நீங்கள் கூட்டி கேட்கணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. வாகனம் போய் சோதனை படணும், வாகனத்தை பார்க்கணும், பார்வையிடும் நாள் வந்து இருபத்தி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும். இன்ஸ்பெக்ஷன் டேட் இருபத்தி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மண்டே பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும். ஆன்லைன் இஎம்டி லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி நாலு ப டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை நாலு மணிக்குள்ளே செலுத்திடணும் ஆன்லைன் அப்ளிகேஷனோட. ஆன்லைன் ஏல விண்ணப்பத்தை வந்து இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை நாலு மணிக்குள்ளே கொடுத்துடணும். மேலும் ஏலம் எடுக்க விரும்புகிற ஏதாவது டவுட் இருக்குது என்னென்னு கேட்டிங்கன்னா மே பொது மேலாளர் பா State Bank of India H L C M R C Nagar எண் நாலு சாந்தம் ஹைரோடு மயிலாப்பூர் சென்னை பின்கோடு ஆறு லட்சத்தி நாலு அலுவலக நிலையத்தில் தொடர்பு கொள்ளலாம். வேணுங்கிறவங்க பொது மேலாளர் State Bank of India H L C M R C Nagar எண் நாலு சாந்தம் ஹைரோடு மயிலாப்பூர் சென்னை.
ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி நாலு. மொபைல் வந்து தொண்ணூற்றி நாலு நாற்பத்தஞ்சி முப்பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தாறு ஒன்பது நாலு நாலு அஞ்சு மூணு ஒன்பது அஞ்சு ரெண்டு ஒன்பது ஆறு, தொண்ணூற்றி நாலு நாற்பத்தஞ்சு முப்பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தாறு. இல்லைன்னா அல்பர்ட் சாரையும் தொடர்பு கொள்ளலாம். எழுபத்தெட்டு எழுபத்தொன்று ஏழு மூணு பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம், எழுபத்தெட்டு எழுபத்தொன்று ஏழு மூணு பூஜ்ஜியம் ஒன்பது ஜீரோ, ஏழு எட்டு ஏழு ஒன்று ஏழு மூணு பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட சர்வீஸ் ப்ரொவைடர் இந்த பிரபாகர் சாரையும் தொடர்பு கொள்ளலாம். எழுபத்தி நாலு பதினெட்டு இருபத்தெட்டு பதினேழு ஜீரோ ஒன்பது, ஏழு நாலு ஒன்று எட்டு ரெண்டு எட்டு ஒன்று ஏழு ஜீரோ ஒன்பது, எழுபத்தி நாலு பதினெட்டு இருபத்தெட்டு பதினேழு ஜீரோ ஒன்பது. இமெயில் வந்து T N at C one India dot com. Velayutham Ashwin eight one double two four one four six five two. ஆன்லைனில் ஆக்ஷன் பண்ணி கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது நீங்கள் வந்து என்னைக்கு வந்து லைக் போடுறீங்களோ அப்போ தான் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரிப்ஷனே பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு கூகுள் நோட்டிஃபிகேஷன் எப்போ கொடுக்குன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் கொடுக்கும். ஸோ அதில் வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான வீடியோ வரும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோவை பார்த்து செலக்ட் பண்ணி பலன் அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள் மறக்காமல்.